ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு variety rice தாங்க பார்க்க போகிறோம். பிரியாணியே தோற்று போகிற அளவுக்கு செம்ம டேஸ்டியான ஒரு ரைஸ் வெரைட்டி தாங்க. அதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மல்லி சாதம் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேங்க. இது கூடவே ஒரு கட்டு கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம குக்கர் ஸ்டவ்வில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் பிரியாணிக்கு சேர்க்குற ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் கொஞ்சம் வதங்கட்டும். இது கூடவே ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் கரைய ஆரம்பித்த உடனேமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மல்லி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். இந்த சாதம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து விடலாங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூடவே இப்போ காரத்துக்கு தகுந்த அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம பச்சை மிளகாயும் அரைச்சி போட்டிருக்கோம், அதனால் நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை இதோட சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஒன்றரை கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கட்டு கொத்தமல்லி சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை கப் அரிசிக்கு நான் மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாங்க. விசில் வரும்போதே உங்களுக்கு வீடு முழுக்க நல்லா மல்லி சாத வாசனை சூப்பராக வருங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான மல்லி சாதம் தயாராகிருச்சு. இதை நீங்கள் சர்வ் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கொடுக்கலாங்க. இல்லைன்னா நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்துக்கலாம். இந்த சாதத்தை சாப்பிடும்போது ரொம்பவே க்ரன்ச்சியாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் இதோட மசால் கடலை சேர்த்து தாங்க சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஒன் பாட் ரெசிபி தயாராகிருச்சு. இந்த மல்லி சாதம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.